நீங்கள் இந்த எம்பி பதவி அப்படியா வாங்கினீங்க? திமுகவையும் திராவிட இயக்கங்களையும் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நீங்கள் மக்கள் நீதி மய்யத்தை. எந்த திமுகவை எதிர்த்து பேசினீங்களோ அதே திமுகவில் போய் காலில் விழுந்தீங்க. காலில் விழுந்தாலும் பரவாயில்ல, udhayanethi ங்கிறது நேற்று முளைத்த காளான் அந்த udhayanethi. அந்த udhayanethi கிட்ட போய் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்கள் படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி எலெக்ஷனில் திமுகவுக்கு போய் ஆதரவு கரம் நீட்டி நூற்றுக்கணக்கான கோடிகள் நீங்கள் வாங்கினதாக வந்து எல்லாம் செய்தி வந்ததும் உங்கள் கட்சிக்காரரே பேட்டி கொடுத்தான். அப்படியெல்லாம் வாங்கி அதற்கு பரிசாக அதற்கு இனாமாக கொடுக்கப்பட்டது தான் இந்த எம்பி பதவி. அந்த எம்பி பதவியை வாங்கினதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயமா? அதனால் கனவோட போகிறாரு, நான் போய் பேச போகிறேன், நான் போய் இன்றைக்கி பதவி ஏற்க போகிறேன், பதவி ஏறுங்க. ஆனால் பேச முடியாத உங்கள் இஷ்டத்துக்கு திமுகவில் போயிட்டா. ஒரு மிக உயர்ந்த ஒரு இதில் இருக்கார் நம்ம சமுதாயத்தில், தமிழ்நாட்டில். அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காரு.